இந்த saram sthiram ubhayam அப்படிங்கிறாங்க அண்ணாச்சி. அதுல சரராசிக்கு என்ன ரகசியம் இருக்கு அண்ணாச்சி?
சரம் வருமானத்தை சொல்வதில் வல்லமை மிக்க வீடு. இங்க சரத்துல வந்து கிரகம் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போய் சாதிக்கணும்னா சரத்துல கிரகம் வரும். சரத்துல வந்து ஒரு கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஜாதகருக்கு. அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட பலன்களை தருவதும் சரம். ஜோதிட சாஸ்திரத்துல ஏழு கூடையவன் மட்டும் சரத்தில் இருந்தால்,
சுக்கிரன் இருந்தா அண்ணாச்சி சரத்துல,
அடுத்து சரத்துல சுக்கிரன் இருக்குன்னு என்னாச்சு, நல்லா பாருங்க அண்ணாச்சி, உங்களுக்கு நல்ல வாகனங்கள் உண்டு அண்ணாச்சி. உதவி செய்வதில் சரராசி வல்லமை மிக்கது. பெரும்பாலும் எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் உண்டு சார். என்னைக்கு அதிர்ஷ்டம் வருதோ அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கஷ்டம் வரும். ஒரு செயலை விரைவில் பலன் தரக்கூடியது, ரெட்டிப்பு பலன் தரக்கூடியது சரம்.
சரத்தில் கேது இருந்தார்.
சரத்துல கேது இருந்தா இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா,
சுகமே சொல்ல என்னாச்சு?
அண்ணாச்சி வணக்கம் வணக்கம்.
மேஷ வீட்டு ரகசியங்கள் பேசணும் அண்ணாச்சி, நல்லா போயிட்டு இருக்கு. இந்த saram sthiram ubhayam அப்படிங்கிறாங்க அண்ணாச்சி. ஏன்னா அப்படியே சுத்தி தான் பன்னெண்டு கட்டத்துக்கு saram sthiram ubhayam saram sthiram ubhayam இப்படிதான் வருது. அதுல சரராசிக்கு என்ன ரகசியம் இருக்கு அண்ணாச்சி? இல்ல சரராசிக்காரர் குணாதிசயங்கள்
பாருங்க, saram sthiram உபயம் முதல்ல அப்படின்னா என்னன்னு தெரியணும்.
ஸ்திரம் உபயம். ஆமா
மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த நான்கு வீடுகளும் சரராசி அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லப்படுது. ஸ்திரம்னா ரிஷபம், சிம்மம், விருச்சகம், கும்பம் ஸ்திரம். இந்த உபயம்னு அந்த கார்னர்ல இருக்கிற புதன் வீடு, குரு வீடுகள், புதனுடைய வீடு, குரு வீடுகள், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உபய வீடுகள் சொல்லப்படுது.
ஆமா, மிதுனம் கன்னி, ஆமா தனுசு மீனம்.
இதுக்கு ஒரு குணம் இருக்கு.
ம்
இப்ப பாருங்க, அது ஏன் இந்த நாலு விதமா வச்சாங்க அப்படிங்கிறதுலயும் சில விஷயங்கள் இருக்கு.
ம் சொல்லுங்க அண்ணாச்சி.
ஒரு பலன் எடுக்கும் போது, ஜோதிடர பலன் எடுக்கும் போது கிரக குணத்தின்படியும் பலன் சொல்லணும், அந்த கிரக ஆதிபத்தியத்தின்படியும் பலன் சொல்லணும், ஒரு கிரகம் உட்கார்ந்த வீடு எத்தனாவது வீடுன்னு பலன் சொல்லணும், நின்ற நட்சத்திரத்தை வச்சும் ஒரு பலன் எடுக்கணும், அது பார்த்த வீட்டையும் எடுக்கணும், கோச்சாரத்தில் அதுக்கு பக்கத்துல வரக்கூடிய கிரகங்களையும் எடுக்கணும், அது சரமா சிரமான்னு பார்த்தும் ஒரு பாயிண்ட் எடுக்கணும்.
ம் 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 நிச்சயமா எதுலயோ ஒரு யோகம் அடங்கிருக்கணும் அண்ணாச்சி.
எல்லாம்
ம்
எதிராவது ஒரு ஒரு திருப்பு முனை கிடைக்கும்.
ம்
இது எல்லாம் நம்ம முதல்ல வந்து இவ்வளவு எடுக்கணும்னா பயம் வந்துடும். ஜாதகம் படிக்கிறவங்களுக்கோ ஜாதகத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இப்படியா அப்படின்னா கஷ்டமா இருக்கும். ஒன்னொன்னா ஒன்னொன்னா. இப்ப என்னுடைய அனுபவத்துல ஆரம்பத்துல இப்ப நாலாம் இடத்துல குரு நின்றுச்சுன்னா குருவுக்கு மட்டும் பலன், நாலுல குரு நிற்கிதுன்னு நாலு பலன்னு சொல்லுவோம்.
ம்
அதுக்கப்புறம் எங்க குருநாதர் என்ன சொன்னாருன்னா, அது பார்க்கிற வடியும் சேர்த்து சொல்லுனாரு.
ம்
அதுல கொஞ்சம் பயிற்சி எடுத்தோம். இந்த குரு இந்த லக்கணத்துக்கு என்ன ஆதிபத்தியம் அதை சேருன்னாரு, அதன்படியும் பலன் எடுத்தோம். குரு இந்த நட்சத்திரத்துல இருக்குல்ல அதுக்கு என்னன்னு பாருன்னாரு.
அப்ப அதுக்கு ஒரு பாயிண்ட் சொன்னோம். இப்படியே தான் நம்ம எல்லாத்தையும் லிங்க் பண்றது என்னன்னா அனுபவத்துல படிப்படியா வந்துடும்.
ம்
ஆனா இதெல்லாம் கனெக்ட் பண்ணும்போது ஒரு விஷயம் தெளிவா இருக்கும்.
ம் ஏதோ ஒரு இடத்துல ஒரு வாழ்க்கையில மாறுமான்றதை நீங்க பாக்குறது.
உம் சரம் அப்படின்னா என்னன்னாச்சு, ஒரு செயல் விரைவா கொடுக்கக்கூடியது சரம்.
ம் ம்
ஒரு செயல் வந்து சீக்கிரமா நடக்கா, அல்லது வந்து ஒரு வேலையை ரொம்ப லேட் ஆகுதா, வேலை லேட் ஆகுதா, குயிக்கா நடக்குதா, சீக்கிரமா செய்யலாமா அப்படின்னா அங்க சரத்துல வந்து கிரகம் இருக்கும்.
ரொம்ப லேட் ஆகுது. ம்
ஒருத்தர் சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா உடனே செய்வார். சிலர்லாம் பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே இருக்கணும். சரத்தில் கிரகம் இல்லை என்றா இவர் தூண்டுதலின் பேரிலே தான் வேலை நடக்கும். ஏ இஞ்சி காலைல பறிச்ச நாளைக்கு இருக்கு, இன்னும் பத்து நாள் தான் இருக்கு, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கு, ஏ போ ஓன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ம்
நீங்க சரத்துல வந்து கிரகம் இருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். சரம் வந்து ஸ்பீடு, பயணம், இடமாற்றம். ஒரு இடத்துல இருந்து ஒரு இடம் போய் சாதிக்கணும்னா சரத்துல கிரகம் வரும்.
ம்
நான் வெளியூர் போய் ஜெயிச்சிருவேனா, நான் இடம் மாதிரி ஜெயிச்சிருவேனா, பயணம் பண்ணி ஜெயிச்சிருவேனா, சரத்துல கிரகம் வரும். சரத்துல வந்து ஒரு கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா அது ஜாதகருக்கு ரொம்ப நல்ல ஒரு பெரிய நல்ல பலன். அது என்ன அப்படின்னா, சரத்தில் ஒரு நல்ல கிரகம் இருந்தால் தரத்தில் உயர்ந்தவனடாங்கிறது ஜோதிடம்.
டேய் அப்பா. ம்
சரத்தில் ஒரு கிரகம் வலுப்பெற்றால் தரத்தில் உயர்ந்த அவனுக்கு தான தர்ம சிந்தனை இருக்கும்.
ம்
ஒரு கிரகம் சரராசியில ஒரு கிரகம் பலமா இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு குரு உச்சம் வைங்க, அது சரத்துலதான் பாருங்க. அவங்ககிட்ட அந்த ஒரு நல்ல சிந்தனைகள், நல்ல உயர்ந்த அந்தஸ்து அவங்ககிட்ட இருக்கும். அதாவது சரத்தில் ஒரு கிரகம் பலம் பெற்றால் அவன் தரத்தில் உயர்ந்தவன் அப்படிங்கிறது.
ம்
சரராசியில வந்து இப்படி கிரகங்கள் இருக்கணும்னு ஒரு கணக்கு. ஒரு வேலை வேகமா நடக்கும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா நடந்து முடிஞ்சதை சொல்றதும் சரத்துக்கு எடுப்பாங்க. சில ஜோதிடர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் இது நடந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் அந்த சரம் பயன்படும்.
ம்
நடந்து முடிஞ்சது வேகமா நடந்துருச்சு இல்ல, நடந்து முடிந்ததை சொல்வதும் சரராசி.
ம் ம் ம்
நல்லா பாருங்க. அதனாலதான் அவன் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு ஒரு கணக்கு வச்சிருக்கு.
ம் ஜோதிடத்தை பத்தி சொல்றப்போ ஆ அது ஒரு ஜோதிடரும் இறந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் சேர்த்தான் சொல்றீங்க.
உம் ஆமா, இது ஒரு விஷயம் முடிஞ்சது, இப்ப முடிஞ்சிருச்சா முடியலையா, வேகமா எது தரும்? அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட பலன்களை தருவதும் சரம். இப்ப ஒரு ஆளுக்கு நாலாம் பாவாதிபதி சரத்துல இருந்தா அவருக்கு வந்து கண்டிப்பா ஒன்றுக்கு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி வாங்கிடுவார். எப்படி?
நாலாம் அதிபதி.
உம் நாலு கூடையவன் சரத்தில் இருந்தா கட கட கடன் வாங்கிடுவார்.
ம் இப்ப உதாரணமா சொல்லுங்க அண்ணாச்சி, அது நம்ம உறவுகளுக்கு புரியும்.
இப்ப உதாரணத்துக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்து துலாலக்கணம், நாலு கூடையவர் யாரு?
ம் சனி.
சனி பகவான்.
ம்
இவர் கடகத்துல இருக்காரு அல்லது லக்கணத்திலே இருக்காரு, மேசத்துல நீசமானாலும் அதை பத்தி கவலை. ஒன்றுக்கு மேற்பட்ட ப்ராப்பர்ட்டிகள் அவருக்கு அமையும், சொத்து பத்துக்கள்.
ம் ம் ம்
இடம் மாறி போய் இடம் வாங்குறது, இடம் மாறி போய் படிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் பெயர்ந்து செய்யக்கூடிய செயல்களுக்கு சரம் சிறப்பு.
ம் ம் சரம் சிறப்பு.
என்னது? ஆமா, இந்த சரத்துல கிரகம் இருக்கவங்க பாருங்க, ஒன்று கூடி ஒரு வேலையை செய்வாங்க.
ஓகே. ம்
நாலு பேர் சேர்ந்து செய்யறது, பத்து பேர் சேர்ந்து செய்யறதுக்கு சரம் வேணும்.
ம்
நான் நிறைய பேரை மெயின்டைன் பண்றேன் சார். எனக்கு கீழே வந்து ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க, நான் நிர்வாகம் பண்றேன். சரத்துல கிரகம் இருக்கும்.
ம் எந்த கிரகம்னாலும் சரி.
எதுனாலும் இருக்கட்டும், கிரகம் தானே.
ம்
கெட்டவனும் ஒரு நாள் நல்லவன் தானே. Minus into minus plus.
Plus. ம்
கெட்டவனும் ஒரு நாள் நல்லவன், கெட்டவனும் ஒரு நாள் வாழ்வான். அதுதானே ஜாதகம். எல்லாருமே கஷ்டப்படணும்னா அப்புறம் என்னது? கிரகமே ஒன்பது கிரகம் சார், ரெண்டு பேர் தான் சுவர், ஏழு பேர் பாவி.
ம்
அப்ப ஏழு பேர் பாவியும் கெடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு ஜாதகர் வாழ முடியும் சொல்லுங்க நச்சி.
ம் கட்டத்திலே பன்னெண்டு கட்டத்துக்கு ஒன்பது கிரகம் தான் கொடுத்துருக்காங்க.
ஆஹ் பாத்துங்க, நம்ம பாருங்க, சரம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகம்னாலும் இருக்கட்டும், அது வந்து இந்த மாதிரி ஒரு குயிக் மூமெண்ட்டுக்காகலாம் இது பயன்படும். நல்லா பாத்துங்க, இடம் மாதிரி ஒண்ணு சாதிக்கணும், ஒரு இடத்துல ஒரு இடம் போகணும். நான் நிறைய பொதுமக்களை மெயின்டைன் பண்ற மாதிரி ஒரு அதிகாரி இருப்பாரு, மக்களை நிறைய மக்கள் தொடர்புகள் இருக்கும், அதுக்கு இந்த சரம்.
ம்
இப்ப பாருங்க, உங்களுக்கு கடை வீதிகள்ல பெரிய லெவலில் வியாபாரம் பண்ற பாருங்க, சரத்துல கிரகம் இருக்கும்.
ஓ, இந்த பெரிய பெரிய நிறுவனம் வச்சிருக்காங்க, ஸ்டோர்ஸ் மாதிரி பெருசா வச்சிருக்காங்க, சரவணா ஸ்டோர்ஸ் இந்த மாதிரி.
ஆமா, சரத்துல கிரகம் இருக்கும். ஆமா, அது சரத்துல சர ஆமா பெரிய பிரான்ச்சஸ் சரத்துல கிரகம் இருக்கும்.
ம்
சிலர்லாம் பாருங்க, ரவுண்ட்ஸுக்கு வந்து மலைக்கவே மாட்டாங்க, சுத்திக்கிட்டே வருவாங்க.
ம்
இப்பதான் வந்திருப்பாங்க, உடனே ஒரு இடம் போகணும்னாலும் பரவாயில்லம்பாங்க, ஐயோ நான் இன்னைக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னு. அந்த சரம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடமாற்றம், பயணம், இதன் மூலம் ஒரு உயர்வை நெஞ்சிரும் கொடுத்துரும் சரம்.
கொடுத்துரும். ம்
இங்க அதனாலதான் சொல்லுவாங்க, ஜோதிட சாஸ்திரத்துல ஏழு கூடவன் மட்டும் சரத்தில் இருந்தால் அவனுக்கு களத்திரம் பல அப்படின்னு சொல்லி ஒரு ரூலே கொடுத்துருப்பாங்க.
இது ரொம்ப வம்பாச்சே.
ஆமா, ஏழு குடும்பம் இவன் என்ன அப்படின்னா இதை வந்து எல்லாத்தையும் நம்ம நினைச்சக்கூடாது.
ம்
சிலருக்கு வந்து ரெண்டு கல்யாணம் முடிச்சவங்க இருப்பாங்க, சிலருக்கு வந்து வேற சில நட்புகள் வரும், அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் அதிகமா இருக்கும்.
ம்
ஜோதிட ரூல்ல ஏழாம் அதிபதி சரத்தில், நீங்க நான் படிக்கும்போது எங்க குருநாதர் தான் சொல்லுவேன், ஏழு கூடவன் சரத்தில் இருந்தா களத்திரம் ரெண்டு கல்யாணம் பலனா ரெண்டு கல்யாணம் முடிச்சவங்க ஜாதகங்கள் அது இருக்கும்.
ம் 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 ம்
எல்லாத்துக்கும் உடனே அப்படி அடிச்சிடக்கூடாது. ரூல் பொதுவா வந்து ஜென்ரல் ரூல் இருக்கும், அதுக்கப்புறம் அதை வந்து அதை மாடிஃபை பண்ணிட்டு வரும்.
ம்
அப்ப சரத்துல எது இருந்தா நல்லது, எது இருந்தா நல்லது இல்லை. இப்ப ஏழு கூட சரத்துல வந்தா நண்பர்கள் நிறைய இருப்பாங்க, நண்பர்களை மாத்திக்கிட்டே இருப்பாங்க, அப்படியே எடுக்கணும்.
ம்
உடனே நம்ம அந்த களத்திற்கே போயிடக்கூடாது. இப்படி ஒரு ரூல் இருக்கு. எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் ஆச்சு, ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு எனக்கு மாறிக்கிட்டே இருக்கும் ஆச்சு. நான் வேலைக்கு போனா வேலையை மாத்திக்கிட்டே இருப்பேன் ஆச்சு. அப்படின்னா இந்த சரராசி சரியா நாச்சி?
ம்
சரராசியில வந்து கண்டிப்பா ஒரு கிரகம் இருக்கணும்.
ம் ம் ஒரு கிரகம் இருக்கணும்.
சரராசியில கிரகம் இருக்கணும்.
ம்
அதான் சொல்றேன், அங்க செவ்வாய் இருக்கு அப்படின்னா பாருங்க, பிறந்த இடத்த விட்டு இன்னொரு பக்கம் கொஞ்சம் இடம் மாதிரி தான் போய் வீடை வாங்கி கட்ட வைக்கும்.
ம். அங்க சூரியன் இருக்குன்னு நினைச்சு.
சூரியன் இருக்குன்னா இவன் புகழ் இடம் மாறின பிறகுதான்.
ம். சூரியன் இருந்தா சரம்.
ஆமா, ஒரு ஒரு இடத்துல பிறந்தா ஒரு இடத்துல வளர்ந்தேன்.
சந்திரன் இருந்துச்சுன்னா
சந்திரனாலும் பயணத்தின் மூலம் அதிர்ஷ்டம், பயணத்தின் மூலம் அதிர்ஷ்டம்.
சூப்பர் சூப்பர். ஓ.
பயண கிரகமே உங்களுக்கு என்ன இருக்குது? சரத்துல இருக்குது.
ம்.
பயண கிரகமே சரத்துல இருந்தா பயணங்கள் பூரா அதிர்ஷ்டம். டிரான்ஸ்போர்ட்ல இருக்கேன், நான் அந்த ரோடு போடுறதுல இருக்கேன், பிடபிள்யூடில இருக்கேன், உணவு சம்பந்தப்பட்டதுல இருக்கேன், ஏர்போர்ட்ல இருக்கேன். பயணங்கள் பூரா இவருக்கு அதிர்ஷ்டம்.
சூப்பர் அண்ணாச்சி.
போலீஸ் மிலிட்டரியில இருக்கவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சரத்துல கிரகம் இருக்கிறது நிறைய பேருக்கு பார்க்க முடியும்.
ம். சுக்கிரன் இருந்தா அண்ணாச்சி சரத்துல.
அடுத்து சரத்துல சுக்கிரன் இருக்குன்னு என்னாச்சு, நல்லா பாருங்க என்னாச்சு, உங்களுக்கு நல்ல வாகனங்கள் உண்டு என்னாச்சு.
லக்ஸுரி
வாகனத்துல பயணம் பண்றது உங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
Luxury vehicles.
Luxury.
ம்.
சரம் என்பது பாத்தீங்கன்னா வாகனம் உண்டு, வாகனத்துல நல்லா பயணம் பண்ணிக்கிட்டே வரக்கூடிய வாய்ப்பு உண்டு.
ம்.
நான் சொல்ல புரியுதாச்சு?
ம்.
சரம் வருமானத்தை சொல்வதில் வல்லமை மிக்க வீடு.
ம்.
என்னது?
வருமானத்தை சொல்வது
ஆமா, இப்ப சரத்துல சுக்கிரன் இருந்தா மனைவி பேர்ல வருமானம் இருக்கா, அல்லது அவங்க பேர்ல ஒரு வருமானத்தை வைங்க, அவங்ககிட்ட நிர்வாகத்தை கொடுங்கன்னு சொல்லுவோம்.
இல்லைன்னா பணம் அவங்க சம்பாதிப்பாங்க.
அதெல்லாம் பணம் சம்பாதி, அதான் அவங்க பேர்ல ஒரு வருமானம் வரணும். வேலைக்கு போறாங்களா?
ம்.
இல்ல. தொழில் பண்றாங்களா? ஆமா. எல்லாருமே வந்து ஆமான்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதெல்லாம் இல்லைங்கய்யா, சும்மா இருக்காங்க. அவங்க பேர்ல ஒரு ப்ராப்பர்ட்டி எழுதுங்க, இல்லைன்னா அவங்க பேர்ல ஒரு வருமானம் கொடுங்க.
ம்.
வந்த பிறகு யோகம் வந்து சார் எது இல்லைங்காங்களோ அதை உருவாக்கணும்.
ம்.
பரிகாரம் இப்படித்தான் வரணும்.
Super super.
இப்ப ஒரு ஜாதகத்துல தனாதிபதினு சொல்லக்கூடிய ரெண்டு கூடியவன் அவன் போய் கலத்திரஸ்தானத்துல போய் உட்காந்தான்னு வைங்க.
ம்.
தனாதிபதி கலத்திரஸ்தானத்துல உட்காந்துட்டான் அப்படின்னா மனைவி பேர்ல வருமானம் இருக்கணும். எல்லாருக்கும் அது இருக்குமா?
இருக்காது.
ஆமா. ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஆமாம்பாங்க, சில மக்கள் அப்படிலாம் இல்லையே அப்படிம்பாங்க. அப்ப வருமானம் வர்ற மாதிரி செய்யுங்க.
ம்.
வரலன்னா என்ன செய்யும்? ரெண்டாம் முறை தான் பேச்சு, ஓவரா பேசி சண்டை ஓட்டு கிடப்பாங்க.
ம்.
வேலைக்கு போச்சுன்னா காலைல எங்க போய் வேலைக்கு போய் வர, ஐயோ அந்த பேசக்கூட நேரம் இல்லைங்கம்மா.
அதுல ஒரு பிரச்சனை வரும்.
அதுல ஒரு பிரச்சனை உருவாயிடும்.
ஆமா, பேசுற நேரம்ல நீ ஒரு பக்கம் போயிடுற, நான் ஒரு பக்கம் போயிடுறேன்ட்டு. ம்.
இப்படி நீங்க என்ன மாத்திக்கணும். அதனால சரராசியில் கிரகம் இருக்கணும். பாவியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் கிரகங்கள் இருக்கும்.
சரராசியில் புதன் இருந்தா அண்ணாச்சி.
கல்விக்கு இடம் மாதிரி படிக்கிறது.
ம்.
எப்படி தாய் மாமா இடம் மாதிரி போனாரு, கல்விக்கு இடம் மாதிரி போனேன்.
கல்விக்கு இடம் மாதிரி படிக்கும்.
எனக்கு பிரின்சிப் வந்து ஒரு கூட்டு தொழில் செஞ்சேன், ஆனா அதுல மாறிட்டேன்.
ம்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
இவருக்கு தோல்வியாதி வந்துச்சு, அது சரியா போச்சு.
ம்.
இப்படி சொல்லிக்கிட்டே வரணும்.
சரத்தில் ராகு
சரத்தில் ராகு இருந்துச்சுன்னா கேட்க வேண்டாம், வெளியூர் போயிருங்க. மூன்று மொழிகள் பேசுங்க, அந்நிய பாஷை பேசுனா அதிர்ஷ்டம். எப்படி பேசுனா அதிர்ஷ்டம்.
அந்நிய பாஷை பேசினா.
பயண கிரகம் ராகுமும் இடமாற்ற கிரகம் போயிருங்க, நல்லா இருக்கும்.
சரத்தில் கேது இருந்தார்.
சரத்தில் கேது இருந்தா இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குயிக்கா சிறு வயதுல ஆன்மீகம் வர்றவங்களுக்கு நிறைய இருக்கும்.
ம்.
எப்படி ஆன்மீகம் வர்றவங்களுக்கு இந்த சரத்துல வந்து இருக்கும்.
சிறு வயதில் ஆன்மீகம் வரும்.
சின்ன வயசுல ஆன்மீகத்துல இருக்கான்னா சரத்துல என்ன இருக்கும்? கேது இருக்கும்.
ம்.
அதை நீங்க பார்த்து எழுதுற சிறு வயசுல உங்களுக்கு ஆன்மீக நாட்டம் இருக்கு அப்படிம்பாங்க.
ம். நல்லா பாடுது. இப்ப நிறைய குழந்தைகள்லாம் முருகன் பாட்டுலாம் நிறைய பாடுறாங்க.
நிறைய பாடல்கள் அதுல ஆமா அது இருக்கும்.
ஆஹ் குழந்தைகள்லாம். ம்.
அதே மாதிரி இவங்க தாய்வழி வர்க்கங்கள் பூரா இடம் மாறி போயிருச்சான்னு கேட்டா ஆமாம்பாங்க.
இப்படித்தான் இதுல இருக்கும்.
நிச்சயமா தொடர்ச்சியா சரத்துல சனி இருந்தான்.
சரத்துல யாராவது ஒரு ஆள் இருக்கலாம் சார். சனி பகவான் சரத்துல சரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க சார். இவங்க தொழில் வெளியூர்ல, இவங்களுடைய ஜீவனம் வெளியூர்ல.
ம். வெளியூர்ல.
சின்ன வயசுலயே தொழில் பண்ணுங்கிற எண்ணம் வரும்.
ம்.
என்ன வரும்?
தொழில் பண்ணணுன்ற எண்ணம் வரும்.
ஆமா, அலைஞ்சு திரிஞ்சு தொழில் பண்றதா இவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
உள்ளூர்ல பண்ணோம், வெளியூர் இங்க தயாரிச்சு அங்கிட்டு போய் விற்கணும் சரம்.
ம்.
ஏப்பா அதை இங்க விற்க வேண்டியதானே,
ஆனா பிடிக்காது.
பிடிக்காது. கொஞ்சம் சுத்தி வந்துகிட்டே இருக்கணும்.
சூப்பர்.
ஆமா, சிறு வயதிலே இவங்களுக்கு பாருங்க, இந்த சரத்துல சனி இருக்கிறவங்க எல்லாம் பாருங்க, சொந்தமா இயங்கணும், தனியா செய்யணுங்கிற எண்ணங்கள்லாம் இவங்களுக்கு இணைஞ்சிக்கிட்டு இருக்கும், வந்துகிட்டே இருக்கும்.
வந்துகிட்டே இருக்கும்.
தொழிலை மாத்திக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு அது இருக்கும்.
ம். நேற்று ஒரு பாத்து போக.
இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல இருப்பாங்க, அவங்களுக்கு அவங்க பயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். சூப்பர்.
சரராசி அப்படிங்கிற விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா சார், அதுல இருக்கும் கிரகம் குயிக்கா பலன் தரும், மாற்றங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இடமாற்றங்களை கொடுக்கும் அப்படின்னு அதுல ஒரு அமைப்பு அதுல இருக்கு.
சரத்துல இப்ப ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருந்துச்சுன்னா அது எப்படி நினைச்சது?
இப்ப சரராசியில சிலருக்கு நிறைய கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சரத்துல நிறைய கிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம். திடீர்னு பார்த்தா செவ்வாய் புதன் எல்லாமே
அவன் பாருங்க, நிறைய விஷயங்களை வந்து அதாவது எப்படி சொல்லுங்க, எப்படி அதை உங்களுக்கு புரிய வைக்குதுன்னா, அவங்க வீட்டுல இருக்கிற மெம்பர்ஸே இவங்க ஒரு பக்கம் அவங்க ஒரு பக்கம் பிரிச்சு விட்டுரும்.
நிறைய கிரகம் இருந்தவன்.
ஆமா, ஒரு இடம் வாங்கினேன் சார், வித்துட்டேன் சார், வாங்குறதுக்கும் யோசிக்க மாட்டான், விற்கிறதுக்கும் யோசிக்க மாட்டான்.
ம். ஓ, நிறைய கிரகம் இருக்கப்ப அது ஒரு சின்ன
ஆமா, உறுப்பினர்ல யாராவது கொஞ்சம் வயசுல இறந்த, சரத்துல அதிக கிரகம் இருந்தா கொஞ்சம் வயசுல இறந்தவர் உண்டு.
குடும்பத்தில்.
ஆமா, அவங்க அப்பா அம்மா சிலர்லாம் எங்க தாய் தந்தைக்கே இருக்கும்பாங்க, அல்லது அம்மாவோட பிறந்தது இவர் கூட பிறந்தது இருக்கான்னு கேட்டா, ஆமா சார் ஒரு முப்பத்தஞ்சு வயசுல பத்து வயசுலன்னு சொல்லுவாங்க. சரத்துல கிரகம் இது ஒரு உருவாகி அழிஞ்சது, பிறந்து இறந்ததுன்னா ஆமாமாங்க.
ம். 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 ம்.
எப்படி?
ஆமா.
ம் ஆமாமாங்க. ஆன்மீகம் வந்து அதிகமா ஒரு சோசியல் ஒர்க், அதாவது எப்படின்னா அரசியல் இறங்கினேன், நான் பொது வாழ்க்கையில் இறங்கினேன், கோயில் திருப்பணி செஞ்சேன், கல்வி நிறுவனத்து கல்வி நிறுவனம் வச்சேன், கல்விக்கு உதவுனேன்னா சரத்துல கிரகம் இருக்கும்.
ம்.
உதவி செய்வதில் சரராசி வல்லமை மிக்கது.
ஓ, இந்த பதினாறு வயசுலேயே வந்து எல்லா கட்சியிலும் உழைக்கிறது, பதினேழு வயசுல எல்லாரோட ரிலேஷன்ஷிப் இருக்கிறது, சோசியல் ஒர்க்ல.
சோசியல் ஒர்க்.
ஆமா, சின்ன வயசுலயும் பண்றது அது அது சரதா.
இப்ப நீங்க கோயில் திருப்பணி பண்ற பங்கு சரத்துல கிரகம் இருக்கும்.
ம்.
அதான் ஜோதிடம் பல ரூட்ல போய் சொல்லலாம்.
ஆமா ஆமா, அதனாலதான் நினைச்சு நம்ம உறவுகளுக்கு எஜுகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
இதை நான் எப்படி இதை எனக்கு ஒரு உணர்ந்து அப்படின்னா, நிறைய பேருக்கு நான் ஜாதகம் பார்க்கிற பழக்கம் உண்டு.
ம்.
என் ஜாதகத்தை கொடுத்து கொடுத்து பார்ப்பேன். ஒரு ஆள் பாவத்தை ஊத்தி சொல்லும், ஒரு ஆள் இங்க கிரகம் இருந்தாலே எதுன்னு சொல்லும், சரத்துல கிரகம் இருக்கியா நீ இப்படின்னு சொல்லும்.
ம்.
இதெல்லாம் சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதெல்லாம் என்ன இருக்கும், ரொம்ப ஆச்சரியமா இருக்கும்.
ஆச்சரியம். ஜோதிடரா இருந்து ஜோதிடர் போலவே பெரிய விஷயம் ஆச்சு.
ஆமா, நம்ம வந்து நான் வந்து என்னுடைய அனுபவத்துல நான் இது வரைக்கும் ஒரு பத்து ஒரு முப்பது ஜோதிடா சந்திச்சு என் ஜாதகத்தை பார்த்திருப்பேன்.
ம்.
ஒவ்வொரு ஜோதிடரும் எனக்கு ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லி என்னை அசத்திருக்காங்க. யாருமே எந்த ஜோதிடரையும் நான் மன வருத்தமே அடையல.
எல்லாரும் ஒவ்வொரு விதமா என்னை அசத்தி இருக்காங்க.
ம்
அவங்க எடுக்கிற விதத்தை தான் நான் பார்த்தேன். ஓ, சரத்துல கிரகம் இருக்குன்னா சரத்துல இருக்குன்னு சொல்றவரும் உண்டு. நட்சத்திர சாரத்தை வச்சுக்கிட்டு டப்புன்னு பலன் சொன்னவரும் உண்டு.
ம்
எப்படி நட்சத்திர சாரத்தை வச்சுக்கிட்டு பலன் சொன்னவரும் உண்டு.
வெறும் தசாபுத்தியை மட்டும் வச்சு
தசாபுத்தி என்ன தசாபுத்தின்னு குறிச்சு சொன்னதும் உண்டு.
ஆஹ் தசாபுத்தி லக்னமா போட்டு
எதுவுமே இல்லாம ஜாதக புக்கை மட்டும் பார்த்துட்டு நாலு பாயிண்ட் சொன்னவரும் உண்டு. ஆனா எல்லா நான் சந்திச்ச ஜோதிடர் எல்லாம் ஏதாவது ஒரு விஷயத்தை ஒரு விஷயம் வந்து நம்மளை அசத்தி தான் செஞ்சிருக்கு. அப்ப அவங்ககிட்ட ஒரு ஆற்றல் இருக்குங்கிறத நான் உணர்றேன்.
ம் அதுல இருந்து நம்ம நாலு விஷயத்தை கத்துக்கிறோம்ல. ம் ம்
கத்துக்கிறோம்ல, அவர் எப்படி வாராரு, அவர் எப்படி திங்க் பண்றாரு அப்படிங்கிற. நீ வெளியூர் போய்தான் ஒரு ஜோதிடர் நல்லா பாத்துங்க, நீங்க வெளியூர் போய்தான் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போய்தான் நீங்க உயரம் வந்திருக்கீங்க. குடும்பம் ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், நீங்க பிரிஞ்சிருப்பீங்க. அதுக்கப்புறம் தான் ஏற்றம்னாரு. அது கரெக்ட், புரியுதா இல்லையா?
ம்
அதுக்கடுத்து அவரே, நான் லாஜிக்கே கேட்கல, அவரே சொல்றாரு உனக்கு சரத்துல கிரகம் இருக்கு. ஓ எப்படி?
ம்
அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒரு பொது கணக்கு, ஒரு பொதுவான பாயிண்டே நமக்கு பலனை சொல்லிடுது.
நிச்சயமா நிச்சயமா. ம் ம்
ஒரு புஸ்தகம் படிச்சா ஒரு விஷயம் கிடைக்கும், ஒரு ஜாதகம் பார்த்தோம்னா ஒரு விஷயம் கிடைக்கும், ஒருத்தர் மீட்டிங்ல பேசுறாரு அப்படின்னா அதுல பார்த்தா அதுல ஒரு விஷயம் கிடைக்கும், அவர் எப்படி பேசுறாரு எல்லாமே அவங்க அவங்க அனுபவத்தானே சொல்றாங்க.
நிச்சயமா நிச்சயமா.
அவங்களுக்குன்னு ஒரு அனுபவம் இருக்கும், அதைத்தான் சொல்லுவாங்க.
இப்ப இதை பார்க்குற நம்ம உறவுகள் கீழே கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் தான், நிறைய பேரை சொல்ல, ஒன்று ரெண்டு பேர் கமெண்ட் போடுவாங்க, ஐயா நீங்க சொல்றதெல்லாம் ரைட், எனக்கு சரத்துல கிரகம் இருக்கு, நீங்க சொன்ன நாலுலயுமே சரத்துல கிரகம் இருக்கு, ஆனா வாழ்க்கையில முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு கேட்பாங்க.
அதாவது எப்படின்னா சார், எல்லாம் நிறைய பேர் நிறைய பேருக்கு இல்லை, எனக்கே ஒரு காலகட்டங்கள்ல இவ்வளவு தூரம் வந்தோம், இவ்வளவு பண்ணோம், நமக்கு இப்படி வீழ்ச்சியை கொடுத்துச்சேன்னு நினைச்ச காலகட்டங்கள் உண்டு.
ம் ம்
எல்லா மனிதருக்கும் யோகம் உண்டு. சிலருக்கு நாற்பது வயசுக்கு மேல இருக்கும், சிலருக்கு நாற்பத்தஞ்சுக்கு மேல இருக்கும், சிலருக்கு ஐம்பதுக்கு மேல இருக்கும், ஏன் அறுபது வயசுக்கு மேல நல்லா இருந்தவர்களும் உண்டு, பார்த்திருக்கேன்.
ம் ம்
நான் தாத்தாவன ஒன்னதான் ஏன் நல்லா இருக்கேன். கடந்த வாரம் ஒரு ஜாதகம், அவருக்கு எழுபத்தி நாலு வயது.
அடே அப்பா,
அவர் என்கிட்ட சொன்னதே ஐம்பத்தெட்டு வயதுக்கு மேலதான் நான் உயர வந்தேன்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு என்கிட்ட, ஐம்பத்தெட்டுக்கு மேலதான் தம்பி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறார்.
அந்த ஐம்பத்தெட்டு வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு.
படாத பாடுபட்ட தம்பி, போராடி போட, அதாவது நல்லா இருக்கும் டல்லா இருக்கும், மாறி மாறி இருந்துச்சு. எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம்ங்கிறது உண்டு. ஜாதகத்துல குருவும் சுக்குருன்னு இல்லாம இருக்கா?
இருக்கும் இருக்கு.
அஞ்சு கூட ஒன்பது கூட இருக்கான்ல, எழுத விட்டுருக்கா, எல்லாத்துக்கும் இருக்குல்ல.
ம்
அப்ப அது வேலை செய்யும்.
ம்
முன்னா பின்னா அவ்வளவுதான். அதிர்ஷ்டம் இல்லை, ஒண்ணுமே இல்லை, எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஜாதகங்கள் ரேரா இருக்கும். அது இல்லைன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மி தான்.
ம்
பெரும்பாலும் எல்லாருக்குமே அதிர்ஷ்டம் உண்டு சார்.
ம் ம்
அது முன்பின் வரும். என்னைக்கு அதிர்ஷ்டம் வருதோ அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கஷ்டம் வரும்.
ம்
உங்களுக்கு என்னைக்கு அதிர்ஷ்டம் வருதோ அதுக்கு முன்னாடி என்ன வரும்?
பெரிய கஷ்டம் வரும்.
பெரிய கஷ்டம் வரும். உங்களுக்கு படாத பாடு படுத்தும். அப்பவுமே நினைச்சுக்கிற வேண்டியது, ஆஹா நமக்கு நேரம் வருதுன்னு.
ம்
அதுக்கப்புறம் பாருங்க அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படி வரக்கூடிய அதிர்ஷ்டம் தான் நிலைக்கும்.
பாடம் கத்துக் கொடுத்ததுக்கு அப்புறம் வந்தா தான் தெரியும்.
உம் உங்களுக்கு கஷ்டமே வராம அதிர்ஷ்டம் வந்துச்சுன்னா நிலைக்காது.
ம்
இது ஒன்று. அதனால சரராசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சரத்துல வந்து ஏதாவது கிரகம் இருப்பது ஜாதகருக்கு அது நல்லது. விரைவான ஒரு செயலை செய்யும், ஒன்றுக்கும் மேற்பட்ட பலன்களை தரும்.
நிச்சயமா நிச்சயம்.
இப்ப ஒரு ஆளுக்கு ஆறு கூட போய் சரத்துல இருக்கான், வாடகை வருமானம் வரும்.
ம்
உணவுத்துறை செஞ்சு ரெண்டு செய்வாரு.
ம்
ரெண்டு கூட சரத்துல இருக்கான், அது ரெண்டாம் இடமே சரமாயிருச்சு, பைனான்ஸ் பேங்க்ல இருக்கவங்க.
ம்
இப்படி நீங்க எடுத்துக்கிட்டே போலாம்,
பேசினா நீ நாலு பூரா பேசலாம் போல இருக்கு.
அழகா பேசலாம். எனக்கு அதான் சொல்லல, ஒரு நீங்க அந்த ஜாதகத்தையும் அந்த கிரகங்களையும் நீங்க பார்த்து ரசிச்சு பார்க்கணும். உங்க கண்ணோட்டம் தான், பார்க்க பார்க்க அதுல வந்துகிட்டே இருக்கும்.
அருமை அண்ணாச்சி, அருமை.
அதான் ரொம்ப சூப்பரா இருக்கும் அண்ணாச்சி.
ஒவ்வொரு நாளும் அண்ணாச்சி உட்காந்தாருன்னா ஒரு பார்க்குற நம்ம உறவுகள் வந்து ஒவ்வொரு விஷயங்கள் கத்துக்கிறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு கத்துக்கிறது வேற, ஜோதிடர்கள் கத்துக்கிறது வேற. இப்ப ஒவ்வொருத்தரும் கத்துக்கிட்டு ஜாதகம் பார்க்க போறப்ப கேட்கறாங்க, எனக்கு இந்த தசா இருக்கு, இந்த புத்தி நடக்குது, எப்படி சொல்றீங்க? இப்ப பாக்குறப்ப அடுத்து கேட்டுருவாங்க, சரத்துல கிரகம் இருக்கே, நான் எப்படி சொல்லி கேட்டுருவாங்க
இப்ப நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, ஐயா நான் இப்ப இந்த இங்க இருந்து இந்த ப்ராப்பர்ட்டி எல்லாம் சேல் பண்ணிட்டு மனைவி ஊர்ல இங்க இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கு, நான் ஒரு ஒரே இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன், பண்ணலாமா அப்படின்னு ஒருத்தர் கேட்கிறாரு.
உங்ககிட்ட.
ஆமா, அங்க சரத்துல கிரகம் அவருக்கு வந்து நாலு கிரகம், தைரியமா பண்ணுங்க.
ம்
சரம் இடமாறிய புகழை தரும்.
ம் இடம் மாதிரி புகழ தரும்.
எப்படி தரும். பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கவங்களுக்கு சரத்துல கிரகம் இருக்கும்.
ம்
இதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னாலே அதிசயமா இருக்கும், பிடிக்கும் உங்களுக்கு.
அவங்களுக்கு பயணம் பிடிக்கும் அண்ணாச்சி. நிச்சயமா நிச்சயமா.
ஆமா, தர்ம சிந்தனை இருக்கும்.
ம் தர்ம சிந்தனை.
என்ன இருக்கும்? தர்ம சிந்தனை இருக்கும்.
நிச்சயமா
அப்ப சரத்துக்கு இவ்வளவு குணம் இருந்தா ஸ்திரத்துக்குன்னு ஒரு குணம் இருக்குமா இருக்காதா?
நிச்சயமா.
உபயத்துக்குன்னு ஒரு குணம் இருக்குமா இருக்காதா?
வரும் காலங்களை அதான் பார்க்க போறோம்.
ஆஹ் அதுக்கு வேணுமா வேண்டாமா?
நிச்சயம் வேணும்.
அடுத்த வீடியோல ஞாபகமா கேளுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆஹ் ஆஹ் அப்ப அது சிரம் என்ன சொல்லுது சார்?
இனி தொடர்ச்சியாக கேட்க ஆரம்பிச்சிடும். ம்
என்னுடைய வீடியோவை நல்லா பார்த்தா ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு பொக்கிஷம், ஜோதிடம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் பொக்கிஷம்.
நிச்சயமா.
சாதாரண மக்களும் எளிய முறையில வீட்டுல இந்த கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு அதை அப்படியே பார்த்தாங்கன்னா தெரியும்.
ம்
அதனாலதான் சரம்னா என்ன ஸ்திரம்னா என்னன்னு இந்த ராசிகளையும் சொல்லிடுறோம்.
நிச்சயமா நிச்சயம்.
அங்க கிரகம் வக்கரமானாலும் சரி அஸ்தங்கமானாலும் சரி அது வந்து இருக்குதான்னு பார்க்கணும்.
ம் அது அப்புறம் வக்கராஸ்தம்லாம் அப்புறம், பட் இருக்கா ஜெயிச்சிருவோம், அந்த நம்பிக்கை வந்துடும்.
உம் அதான் சொல்ல, சரம் ஒரு செயலை விரைவில் பலன் தரக்கூடியது, ரெட்டிப்பு பலன் தரக்கூடியது சரம்.
நிச்சயமா
அப்ப சரத்துல கிரகம் இருக்கணுமா வேண்டாமா?
இருக்கும் இருக்கும்.
யாரோ ஒரு ஆள் என்ன சொன்னார், சரத்துல நாலு கிரகம் இருக்கு நச்சி, லக்கணம் வேற சரம், எனக்கு அது அச்சமா இருக்குன்னாரு. அவர் தொலைபேசியில பேசும்போது நான் சொன்னேன், அண்ணாச்சி இது உங்களுக்கு யோகம்னு. அவருக்கு பெரிய சாட்டிஸ்ஃபைடு. எனக்கு முப்பத்தெட்டு வயசு ஆகுனாரு. அண்ணாச்சி நீங்க நிச்சயமா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை உண்டு, ஏற்றமான வாழ்க்கை உண்டு, அதுல அச்சமே இல்லை. இல்லை சார் எனக்கு ஒரு நல்ல ஜாப் நல்ல இன்கம் இது வரைக்கும் எனக்கு இல்லை அப்படின்னாரு. நூறு சதவீதம் வரும். வெளியூர் வரும் போயிருக்கேன். இது வரைக்கும் மூணு வாட்டி வெளியூர் வந்துச்சு, நான் போகல. சென்னையில வேலை பார்க்கிறேன் சார். சார் அதை தாண்டி வந்தாலும் போங்க சார். ஹைதராபாத் பெங்களூர் இப்படி வந்தாலும் போங்க, எவ்வளவு லாங்கா போறீங்களோ அவ்வளவு யோகம் தருமே. சரின்னார்.
ம் இந்த பேச்சுக்கு தான் உங்களுக்கு நிறைய ரசிகர்கள் உருவாக்கி.
ஆமா, வந்த ஜாதகம் பார்க்க யாரு வந்தாலும் யோக பலனை சொல்லி ஊக்கப்படுத்தி அவங்களை ஜெயிக்க வைக்கணும்.
ம்
வறுமையில இருக்கிறேன், அவன் அதுல இருந்து நீங்கணும். வியாதியில இருக்கேன், அதுல இருந்து குணமாகணும். எனக்கு குழந்தை இல்லை சார், அவங்களுக்கு ஒரு குழந்தை வரணும். எப்படி?
வரணும்
ஆமா, எனக்கு கடன் இருக்கு, கடன் தீரணும். இதுக்கு என்ன நம்ம பூஸ்டப் பண்ணணும், எந்த மாதிரி நம்ம வாக்கு சொல்லணும், எந்த கிரகத்துல பார்த்து சொல்லணும் அப்படிங்கிற அமைப்பை நாம சொல்லணும்,
நிச்சயமா. எங்க சூட்சமா ஒளிஞ்சிருக்குன்னு கண்டுபிடிச்சு ம் ம்
கண்டுபிடிக்கணும். இது இல்லைன்னா நான் வேண்டான்றுவேன். அண்ணாச்சி இது வேண்டாம், இதை மட்டும் செய்யுங்க. அண்ணாச்சி இது வேண்டாம், இதை மட்டும் செய்யுங்க. நான் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிடுவேன்.
நிச்சயம்.
என்னைய பொறுத்த வரைக்கும் வந்தவங்க வெற்றி அடைஞ்சா நாம வெற்றி அடைஞ்ச மாதிரி.
அருமை என்னாச்சு, அருமை
ஆமா, எல்லாம் எங்க குருமார்கள் ஆசீர்வாதம்.
அருமை என்னாச்சு. உங்கள் பொண்ணான நேரத்தை செலவழிச்சு நம்ம உறவுகளுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் நினைச்சு சுகமே சொல்லுங்க.
வணக்கம், வணக்கம் அண்ணாச்சி.